एक जंत माछ धरे ফেলে।
இதுல ஒண்ணு ஒட்டி வச்சிருக்கு.
அடுத்து போறோம் போறோம். இப்படி சாம்போம். பிடி வாழை வாழை பிடிக்கல, வாழை பிடி குடிஞ்சு.
ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். அதே போல் தான் இந்த வீடியோவும் இருக்க போது. இன்றைக்கி நம்ம ஆழ்கடலுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் வந்து கடலுக்கு வந்திருக்கோம். கடலில் வந்து வலையை விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஈவினிங் டைம் தான் வந்து வலையை வந்து கடலில் விட்டுக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆரம்பிப்போம். வலையை வந்து ஒரு எட்டு மணி போல் விட்டு முடிப்போம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து வலை வந்து மோஸ்ட்லி வந்து விட்டு முடிக்க போகிறோம். விட்டு முடிக்கிற இதில் வந்து இந்த போய கணக்காக வந்து கேனை தான் போடுவோம். கேனை போட்டுட்டு கேன்லேருந்து ஒரு லென்த்து வந்து கயிறு விட்டு அதில் வந்து ரேடார் கம்பம் வந்து போடுவோம். இந்த கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து மேலே உள்ளது வந்து ரெண்டுமே சிக்னல் லைட்டு, கீழே உள்ளது வந்து ரேடார். அது கீழே இருக்கிறது வந்து ரேடார். இது வந்து ஒரு அடையாளம். இதே மாதிரி வந்து நம்ம மூணு நாலு கிட்ட லைனாக இலக்கிட்டே போவோம். இலக்கிட்டு போயிட்டு நைட்டு வந்து நம்ம வந்து வலை பிடிக்க ஆரம்பிப்போம். ஒரு பன்னெண்டு மணி போல் வலை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். வலை பிடிக்கிறதுல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக மீன் வரல. ரெண்டே ரெண்டு பன்னிக்கோலாவும் கொஞ்சோண்டு சூற மீன்களும் தான் வந்திருக்கு. அவ்வளோ விசேஷமாக இல்லை. வலை வாங்குறது வந்து கொஞ்சம் பேர் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து முன்னால் நின்று வலை வாங்குவாங்க, கயிறு வாங்குவாங்க. இங்கே மடவலை ஏற்றிக்கிட்டு இருப்போம். இப்படி தான் வந்து ஆட்கள் வந்து மாறி மாறி வந்து வாங்கிட்டே இருப்போம். நமக்கு வந்து நைட் அவ்வளோவா மீன் வரல. காலையில் தான் ஒரு வந்து கோலா மீன் வருது. அதை வந்து தூக்குவோம்.
இப்படி குனிஞ்சு வாழை பிடிச்சி கிளப்புங்கிறாருன்னு கட்டப்பா பிறத்து போறோம் போறோம். இப்படி சாம்போம். பிடி வாழை வாழை பிடிக்கல, வாழை பிடி குடிஞ்சு. ஆ பிடி வாழை ஏழை குனிய முடிக்க. வாழை வாழு வாழு கம்படி கம்ப. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். தூக்கி தூக்கி. ஆ படுத்த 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 கொண்டா.
இந்த கோலா மீன் வந்து நம்ம வந்து ஒரு பன்னி கோலான்னு தான் சொல்லுவோம். இது அதோட வகையை சார்ந்தது தான். இது வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸ் தான். நமக்கு வந்து நைட்டு அவ்வளோவா மீன் வராததுக்கு இது வந்து எவ்வளோ பெட்ரு. ஒரு மீன் வந்திருக்கு.
சரி கட்டப்பா ஆபரேஷன் பண்ணலாம்.
என்னடா இது வலையில் வந்து பொடுசு பொடுசாக இருக்குது, ஜல்லி மாதிரி அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். இது வந்து நம்ம வந்து தடுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துச்சுன்னா அதிகமாக மீன் வராது.
ஏ வலையில குளிட்டா பிறந்த கொண்டு ராஜா நல்ல அடி இருக்கு. லூ இழு இழுத்து போகுது.
ராஜன் கேனை மண்டு வச்சு பிடிச்சிட்டு கை தட்டி விட்டுருமா?
எதுக்கு பிரியா?
இந்த சப்பட்ட கோலை தலை கிளம்பியா? தலை தான் கிளம்புது.
இதுல ஒண்ணு ஒட்டி வச்சிருக்கு.
ஏய் தூக்கம் சின்னதானே
ம் ஆ
பாரு.
காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வலை வாங்கிட்டு இருக்கோம். நம்ம boat டு பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் போகுது. ஆனால் உங்களுக்கு வீடியோவில் கூட கொஞ்சம் தூரமாக தெரியலாம். ஆனால் ரொம்ப பக்கத்தில் boat டு பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் வந்து அந்த கப்பல் வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம வலையில் வந்து ஒரு சின்ன திருக்க மீன் வந்திருக்கு. இது வந்து உயிரோடு தான் இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, உயிரோடு தான் இருக்குது. அதை வந்து நம்ம கடலில் வந்து விட போகிறோம். இது நம்மளுக்கு வந்து பெருசாக மாறி நம்ம வலையில் வரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான். எவ்வளோ அழகாக அது நீந்தி போகுதுன்னு பாருங்கள்.
இடத்துல கத்தி வச்சு அந்த மலையில எங்கிட்டு அது ஆதாரம் மாலை தனி விட்டை கீழோடி கீழோடி அந்த இதுல பெரிய இதுல வச்சுட்டாம பெருத்தடி
சும்மா தனியா தான் கிடக்கு. மடல மடல தட்டு. ஐயா வீடியோ எடுக்கும்போது சண்டை போடாங்கப்பா.
கப்பி ஒண்ணா கப்பி ஒண்ணா கப்பி வெளிக்கிட்டு தட்டு கொலிக்குடு கொலிக்குடு என்ன சும்மா எத்த மடங்குது?
கொஞ்சம் இலக்கி விடணும்.
ஆ
நீ இலக்கி விடுங்க. ஏக்க கை
கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் கப்பி விடு, நேர் மீது விடு.
ஆ செல்லுச்சு ஆகு.
சரி வியாபாரியா சாமி
ஆ சாமுங்க.
சாமுங்க சாமுங்க.
வாழை தட்டி இல்லை
அங்கே போட்டு அணி கூட அடி.
லேசா வச்சு இல்லை அந்த மாலை தூக்கிடு. கீழே இந்த கீழே தள்ளு.
எப்ப அடிக்காதுங்க.
அந்த தூக்கி மொத்தம் மொத்தம் தூக்கல.
அது மேலே வரட்டும் ராஜா.
அந்த இது இருக்கு. ஆ தூக்கு சாமி. இல்லை கொம்பு பிடிச்சாங்க இல்லையா? கொம்பு இலக்கணும்.
ஏற போறியா அஜய்?
ஆமா அந்த ஆறேன்.
மாலையோ
அடிங்க அடிங்க.
கேனுக்கு எங்கிட்ட எடுக்கு. ம்
வாட்டன்ஸ் வண்டி விடவும் இல்லை.
ரொம்ப சுத்தமா இருக்கு. கொண்டாந்து அங்கிட்டு உள்ள கொப்புல உள்ள தட்டி விடுங்க டக்குன்னு.
ஜே ஜே வண்டி கொத்தனார் குண்டி அம்பேச அத்தை கொத்தனார் கொட்டை மரி மாதாவி மாதாவோட காவல் காவலன் தண்டை காப்பாற்ற வேண்டும்.
கொப்புல உள்ள அந்த இது மாலை தட்டி விடுங்க.
ஆடாம
சரி சரி முன்னாங்க.
மக்களே, நீங்கள் நினைக்கிற சரி தான். இந்த மீன் வந்தால் தான் வந்து ஏதோ பெரிய ஆபத்து வருதுன்னாங்க. ஆபத்து வருதோ இல்லையோ, இந்த மீன் நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டாச்சு. வலையை பிடிச்சி முடிச்சுட்டு நம்ம ஓடிக்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து மிதந்து வந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அது வந்து பன்னி கோலா தான் மிதந்து வருது. இது அடிபட்டிருக்கா இல்லை எப்படின்னு தெரியல. ஆனால் மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அந்த மீனை வந்து எப்படி தூக்குறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ வெயிட்டான மீன், கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஐம்பது கிலோ கிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய மீன் வந்து அப்படி மிதந்து வருது பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் தூண்டில் ஏதாவது மாட்டியிருக்கும் அந்த மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் தூண்டி எதுவுமே வந்து வாயில் இல்லை, எதுலேயுமே இல்லை பாருங்கள். மீன் வந்து அப்படியே வந்து காற்றுக்கு அடிக்கிற திசையில் அந்த அப்படியே அலையை அடிக்கிற திசையில் அப்படியே மிதந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக அந்த இடத்துல போயிட்டோம். போயிட்டு கயிறு வச்சுட்டோம். கயிறு வச்சு தான் தூக்கணும். எவ்வளோ பெரிய மீனை வந்து கயிறு வச்சு தான் தூக்க முடியும். எத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து தூக்குறோம். அப்படி இருந்துமே இந்த மீனோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். தூக்க முடியாமல் தான் தூக்கிட்டு இருக்கோம்.
ஐயன் செல்ல பார்த்துட்டு இருக்காரு. உயிரோட இருக்கு, உயிரோட இருக்கு, கிளப்புங்க. ஏ கிளப்பியாச்சு. ம் பாத்து அம்மா பா, நீங்களும் பார்க்கலாம். அவ்வளோ அதை போட்டு வாங்கி வாங்கிட்டு போக வேண்டியதான். கேமராவை
எடுத்துட்டு தான் இருக்கியா?
எடுத்துட்டு தான் இருக்கோம்.
பார்க்க சிறுசாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் தூக்கின பிறகு பார்த்தா ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ நூறு கிலோ போல இருக்கு.
பா.